ஸோ இன்னொரு ட்ரஸ்டி நம்ம Raman sir, joint managing trustee. So நம்ம ட்ரஸ்ட்டுக்கு வந்து 2 ஜாயிண்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி, ஒன்று ஜெயக்குமார் சார், இன்னொன்று வந்து ராமன் சார். ஸோ அவர் ஒரு பர்சனல் ஃபேமிலி இஷ்யூஸ்னால வர முடியல. அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ஃபினாமினல். நம்ம அகத்தியர் கேம்பஸ் ஆசிரமத்தோட ஒரிஜினல் வந்து 16.5 ஏக்கர்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ராமன் சாரோட பர்சனல் ப்ராப்பர்ட்டி இந்த ஆசிரமத்துக்கு சேர்ந்த மாதிரி ஒரு 2 ஏக்கர் இருந்துச்சு. ஜெயக்குமார் சார்து ஒரு ஏக்கர் இருந்துச்சு. அவங்க 2 பேர்கிட்ட கேட்டேன், இது உங்களுக்கு வேண்டுமா இல்லை ஆசிரமத்துக்கு கொடுத்தாக்கா உங்கள் மூலியமாக பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடனே நோன்னு சொல்லாமல் இமீடியட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. So credit, thanks and credit to Garla family, Raman sir and Jayakumar sir. இப்போ நம்மளோட campus close to 19.5, close to around 20 acres நம்ம கேம்பஸ். ஸோ சந்திரா சார் அவரோட மெசேஜ் கொடுக்க மாதிரி வேண்டிக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே 2006 தியானத்துக்கு வந்திருக்கேன். First of all thanks to Patriji. நம்ம ஸ்பிரிச்சுவாலிட்டி அதுக்கு முன்னாடி என்னன்னு தெரியவே தெரியாது. நான் கல் மாதிரி இருந்து டைமண்ட் மாதிரி மாற்றிருக்காரு. அதை பற்றி சொல்லணும்னா 2006 தியானம் யக்ஞம் நடக்கும் ஆந்திரா, பெங்களூர். அங்கே நடக்கும்போது அரே நம்ம இவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது, இந்த நாலேஜ் இருக்குது, நம்ம எப்படி என்ன இந்த தமிழ் மக்களுக்கு சேர வைக்கணும் அப்படின்னு பெரிய யோசனை இருக்குது, திங்கிங். அப்போது சார் வரும்போதெல்லாம் நம்ம வீட்டுக்கு வருவார். 2008 நம்ம வீட்டுக்கு வரும்போது சார் நம்ம லேண்டு வாங்கணும், தமிழ்நாடு டெவலப் பண்ணணும்னு சொல்லும்போது நான் சுமார் ஒரு 5 பிளேசஸ் காட்டுருக்கேன். இது பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவார். இது பார்த்த உடனே லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட், இது வேணும் அப்படின்னு சொல்லும்போது இது 16.5 acres 1 crore ஆகிடும். அப்போ தமிழ்நாடு அவ்வளோ டெவலப்மெண்ட் இல்லை, எப்படி வந்துடும் 1 crore சொல்லும்போது you do it definitely it will come sir சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் விட்டாச்சு. பார்க்கலாம், எதுக்குன்னா 1 crore collection பண்ணால் ரொம்ப கஷ்டம். திருப்பி கேட்டிருக்காரு, I want 1 acre at least. Array sir இத்தனை டைம் கேட்குறாங்க, நம்ம அட்லீஸ்ட் நம்ம செய்யணும்னு சொல்லும்போது டெஃபினெட்லி will கரெக்ட்னு சொல்லி சார் சொல்லிட்டாரு. You take this responsibility, definitely it will do it. ஆட்டோமேட்டிக்காக யாருக்குமே ஃபோன் பண்ணமே வாட்ஸ்அப் மூலியமா கரெக்டாக 1 crore.
ஸோ கலெக்ஷன் பண்ணி ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தியானமாக்கணும் 1 2 3 4 5 now 6. அந்த தியானமாக்கி நடக்கும்போது இந்த லேண்ட் வாங்கும்போது என்ன சொல்கிறாரு தெரியுமா? சந்திரசேகர், இது வந்து உங்களுக்காக உங்கள் யாருக்காக வாங்குறது இல்லை, ஃப்யூச்சரில் இது வந்து big international headquarters of மௌனம் அண்ட் ஹீலிங். மௌனம் அண்ட் ஹீலிங் அது வரப்போகிறாங்க, அவனுக்காக தான் நம்ம செய்யணும். தவிர நீங்கள் வந்து 230 கிலோமீட்டர்ஸ் இருக்குது, நீங்கள் வருவாங்க வரமாட்டாங்க இதெல்லாம் தேவைப்படுது, you must do இட்னு சொல்லி நமக்கு நிறைய பூஸ்டப் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த பூஸ்டப் தான் இந்த success. So always think positive, positive, positive. அதுக்கப்புறம் ஸ்மால் எல்லாம் வந்துச்சு. ஃபஸ்ட்டு சார் நான் சொல்லிட்டு போது, சார் உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் கொடுக்கும் கட்டித்தரேன்னு சொல்லும்போது, கெஸ்ட் ஹவுஸ் வேண்டாம், எங்களுக்கு வந்து 5 ஸ்டார் டார்மெட்ரி வேணும். ஸோ அப்போவே 1 crore collection பண்ணப்பறம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்போது சார் ரிப்பீட் ரிப்பீட்டு இங்கே வந்து அது டார்மெட்ரி வேணும்னு சொல்லும்போது, சரி எப்படி நம்ம செய்யணும் சொல்லும்போது 2022 ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். அப்போவே காசு கையில் காசு இல்லை, 2.5 crores budget. எப்படி வரும்னா வரும், எப்படி வரும் வரும். ஸோ அந்த ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட்டு இப்போ பத்ரிஜி பவன். எத்தனை பேர் தங்கியிருக்காரு பத்ரிஜி பவன்? வாவ், எல்லாருமே அங்கே தங்கியிருக்காரு. Very good. How is it? Very good. So நமக்கு வந்து இப்போ தமிழ்நாடுக்கு head quarters this is Agastya pyramid Kshetram. அப்போ சொல்லிட்டு சார் வந்து, நீங்கள் வந்து ஒரு டார்மெட்ரி மட்டும் கட்டுங்க, ஒரு அண்ணன் என்ஆர்ஐ வருவாங்க, அவனும் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ பிரதீப் விஜய் சார் தான் இந்த டெவலப்மெண்ட் பண்ணுறாரு. So it is very happy. Thank you, thank you, thank you very much.